ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் பல்வேறு கிராமங்களில் இந்திய கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் வாக்கு சேகரிப்பு. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாராந்தை, கரும்புலியூத்து, சிவலார்குளம், நல்லூர், குருவன்கோட்டை, பட்டமுடையார்புரம், குறிப்பன்குளம், மருதப்பபுரம், சுப்பையாபுரம், நெட்டூர், புதூர், காவலாக்குறிச்சி, ரெட்டியார்பட்டி, கடங்கநேரி, கிடாரக்குளம், நாரணபுரம், மாயமான்குறிச்சி ஆகிய கிராமங்களில் இந்தியா கூட்டணி திருநெல்வேலி நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை எடுத்துக் கூறியும் 100 நாள் வேலை திட்டத்தை, சம்பளம், வேலை நாட்களை உயர்த்த கை சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கிராம மக்களிடம் வாக்கு கேட்டார். இந்த தேர்தல் பரப்புரையில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், முன்னாள் திமுக அமைச்சர் சுரேஷ் ராஜன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், தென்காசி மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன், காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் கண்ணன், டி.கே. பாண்டியன், அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் மல்லீஸ்வரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்தியா கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு நல்லூரில் திமுக கிளை செயலாளர்கள் பந்தல்குமார், வைத்திலிங்கம், ரகுபதி, மோகன், துரை, பாலசுப்ரமணியன் மற்றும் திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், குருவன்கோட்டையில் ஒன்றிய கவுன்சிலர் கிருஷ்ணவேணி மகேந்திரன், திமுக கிளை செயலாளர் மகேந்திரன், தங்கத்துரை, மாடக்கண்ணு, பால்ராஜ், ஜெயபால், கிருஷ்ணன், மாரியப்பன், RGPRS வட்டார பொறுப்பாளர் செல்வகுமார் மற்றும் திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், குறிப்பன்குளத்தில் திமுக கிளை செயலாளர்கள் சிவனைந்த பெருமாள், எழிலரசன், வேலரசன், ஆனந்த், சின்னத்தம்பி, ஜெகநாத் மற்றும் திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், புதூரில் ராஜா, வெள்ளப்பாண்டி, குமார் மற்றும் திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், வெண்ணிலிங்கபுரத்தில் சுப்பையா, செல்லப்பாண்டியன், பரமசிவன் மற்றும் திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கடங்கநேரியில் திமுக கிளை செயலாளர்கள் இசக்கித்துறை, முருகன், கிடாரக்குளத்தில் திமுக கிளை செயலாளர்கள் முருகன், முருகேசன், காங்கிரஸ் கிளை செயலாளர் முப்புடாதி, ஆறுமுகம், முத்தையா மற்றும் திமுக காங்கிரஸ் இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இந்திய கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு உற்சாக வரவேற்பளித்து வேட்பாளர் உடன் சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.